பேரன்புக்குரிய கிரீன் பைந்தமிழ் தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். திருக்குறளிலே பொருட்பாலை நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறோம். வள்ளுவம் ஒரு பார்வை என்ற தலைப்பிலே. அந்த வகையில் இன்றைய பதிவில் அதிகாரம் நாற்பத்து ஒன்றில் கல்லாமை என்ற அந்த தலைப்பிலே முதல் ஐந்து குறட்பாக்களை ஏற்கனவே நாம் பார்த்ததனாலே அந்த அதிகாரத்தில் ஆறாவது குறட்பா முதல் பத்தாவது குறட்பா முடிய கண்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். இந்த இறுதி ஐந்து குறட்பாக்களிலே வள்ளுவ பெருந்தகை கல்லாமையினாலே தனக்கும் பயன்பாடு இல்லாமல் பிறர்க்கும் பயன்பாடு இல்லாமல் எப்படி அவன் திகழ்கிறான் என்று எதிர்மறை முகத்தாலே சொல்லி, கல்வியில் மேம்பட்டிருப்பவனால் மட்டும்தான் அவனுக்கும் நன்மை ஏற்படும், இந்த உலகத்துக்கும் நன்மை ஏற்படும் என்பதை தெளிவுபட விளக்கியிருக்கிறார். ஆகையினாலே ஆறாவது குறட்பாவை நாம் காண்போம். உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவாக்களரணையர் கல்லாதவர். என்ன அழகு பாருங்க. கல்லாதவர் பயவா களரணையர். இதுக்கு மேலே ஒருத்தனை திட்டவே முடியாது. களர் என்று சொன்னால் உவர் நிலம், உப்பு நிலம். அதில் பராமரிக்கவும் மாட்டாங்க யாரும். ஏன்னா அது எதுக்கும் பயன்படாதது. அடுத்து அதில் ஏதாவது விதை போட்டால் வரவும் செய்யாது. அப்போ அந்த களர் நிலத்தினாலே அந்த நிலத்துக்கும் பயனில்லை, பராமரிப்பு இல்லாமல் இருக்கும். அடுத்து ஒரு விதை போட்டால் அதுவும் முளைக்காதுன்னா தனக்கும் பயன்படாது, மற்ற உயிரினங்களுக்கும் பயன்படாது என்றால் அந்த நிலம் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? ஆகையினால தான் பயவா களரணையர் கல்லாதவர் என்று ஒரு உவமையை எடுத்து வைத்து கொண்டு என்ன சொல்லுகிறார்? ஐயா, அவன்தான் ஒரு உயிரோடு உலவுகின்ற ஆளாக இருக்கிறான்லங்க அப்படின்னு கேட்டிருக்கான். ஆமாப்பா, உயிரோடு உலவிட்டால் மட்டும் ஏன் விலங்குந்தான் உயிரோடு உலவுது, பறவையும் தான் உயிரோடு உலவுது. ஆகையினால அதை போய் நாம் ஆஹா இவர்கள் கல்வியில் வல்லவர்கள்னு சொல்ல முடியுமா? இல்லை அதை வைத்து கொண்டு இவனை பார்க்க முடியுமா? ஆக உயிர் என்பதே என்ன தெரியுமாப்பா, கல்விதான்ப்பா உயிர். ஆக வெறும் உடம்போட ஒருவன் உலவிக் கொண்டிருந்தால் அவன் மானுடன் அல்லன்.
அவன் உயிரோடு இருக்கிறான்னு சொல்லலாம், அவ்வளவுதான். உயிர் இருக்கிறது. ஆனால் உயிர் என்றால் என்ன உயிர்? அதாவது உயிரியல் ரீதியான உயிர், பயாலஜிக்கல் சோல்னு சொல்லுவோம்ல, அந்த அந்த பயாலஜிக்கலாக அவனுக்கு உயிர் இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி அவன் எந்த வகைக்கும் அவன் பொருத்தமற்றவன் என்று சொல்லுகிறார். ஆக உளர் என்னும் மாத்திரையர் அல்லார், ஏதோ உயிரோடு உலவிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வதைத் தவிர இந்த கல்லாதவர் இருக்கிறார்களே பயவா களரணையர், ஒன்றுக்கும் உதவாத களர் நிலத்தை போன்றவர்கள் என்று சொல்லுகிறார். ஆக களர் நிலம் தனக்கும் பயன்படாது, பிற உயிரினங்கள் தழைக்கவும் பயன்படாது. அதுபோல அவன் கல்வி கற்கவில்லை என்றால் தனக்கும் பயன்பட மாட்டான், பிறருக்கும் பயன்பட மாட்டான். அவன் இருந்தாலும் ஒன்றுதான், இல்லை என்றாலும் ஒன்றுதான் என்பதை இங்கே சொல்லுகிறார். ஆகையினால் மீண்டும் அந்த குரட்பாவை சொல்லுகிறேன். உளர் என்னும் மாத்திரையர், மாத்திரைன்னா இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, இங்கே மாத்திரை என்றால் அளவு கிடையாது. உளர் என்னும் மாத்திரை, ஏதோ உயிரோடு உலவி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வதை தவிர பயவா களரணையர் கல்லாதவர் என்று சொல்லுகிறார். அடுத்த குரட்பா ரொம்ப அழகான ஒரு செய்தியை சொல்லுகிறது. என்ன அப்படின்னா, ஐயா அவன் பாருங்கய்யா எவ்வளோ அழகாக இருக்கான், இந்த பொண்ணு பாரியா எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த அழகுங்கிறத அவன் என்ன நினைக்கிறான், மேனியிலே இருக்கின்ற அந்த சிவப்புத்தன்மை, முகத்திலே மூக்கு எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி, கண் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி, அந்த காட்சி என்ன நம்ம சித்திரத்தில் எழுதுகிறோம் அல்லவா, அந்த சித் ஓவியத்தில் எழுதும்போது பார்த்தா அது அந்த ஓவியம் வந்து அழகாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த இதுக்கெல்லாம் அளவு எடுத்து அந்த ஓவியத்தை வரைவார்கள். இன்னும் உங்களுக்கு புரிகிறது மாதிரி சொன்னோம்னா, நம்ம துணிக்கடைக்கெல்லாம் போனீங்கன்னு சொன்னால் அங்கே முன்னால் ரெண்டு பொம்மையை வச்சுருப்பான். அந்த பொம்மை செல்லுலாய்டு பொம்மைன்னு பேர். அது இயல்பாகவே ஒரு வெள்ளைக்கார பெண்ணு மாதிரி இருக்கும். அதுக்கு அந்த கடையில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த பட்டு துணியே பட்டு சேலையெல்லாம் உடுத்தி காட்சி பொருளாக வைத்திருப்பான். இப்போ துணி கடைக்கு போகிற ஒரு அழகான ஒரு ஆண்மகனை போகிறான்னு வச்சுக்கோங்க. அவன், அம்மா இந்த இவளை நம்ம வீட்டுக்கு கூட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லி அந்த பொம்மையை வீட்டுக்கு கூப்பிட்டு வருவானா? கூப்பிட்டு வர முடியுமா? கூப்பிட்டு வரேன்னு சொன்னால் அவனை மனுஷன் நினைப்பாங்களா? என்ன நினைப்பாங்க? ஐயே, பெரிய பைத்தியமாலப்பா இருக்கான், ஏதோ உயிர் அவன் உடம்புல இருக்கே தவிர பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதாங்க சொல்கிறார் பாருங்க. நுண் மான் நுழை புலம் இல்லான் எழில் நலம்.
அது அவனுக்கு எவ்வளோ வர்ணனை போடுறாரு பாருங்க. எழில் அழகு, எழில் நலம், உருவ அழகு. அது எப்படிப்பட்ட உருவ அழகு, எப்படிப்பட்ட தன்மை இல்லாத உருவ அழகு? நுண் நுட்பமான, மான் மாட்சிமைப்பட்ட, நுழை ஆராய்ந்த, புலம் அறிவு, இல்லான் இல்லாதவன். ஆக நுட்பம் இல்லை, மாட்சிமை இல்லை, ஆராய்ச்சி இல்லை, எந்த அறிவும் இல்லை, ஆனால் உடம்புல அழகாக இருக்கான். இதைத்தான் நாலடியார் பாட்டு சொல்லுது. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் எனும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகுன்னு சொல்லுது. ஆக உருவ அழகுனாலே அழகை சொல்ல முடியாது. இந்த விளம்பரங்கள் எல்லாம் போடுறான்ல, ஆறே வாரத்தில் சிவப்பழகுன்னு. அப்போ ஆறே வாரத்தில் சிவப்பழகு வருமா? அதெல்லாம் பொய் நினைக்க வேண்டாம். இந்த விளம்பரங்கள் ஐயா ஐயா இந்த குழந்தைகளை கவர்வது போலவும், பெண்களை கவர்கள் கவர்வது போலவும், அடுத்த ஆண்களை கவர்வது போலவும் அந்த பொய்மை பொய் முகத்தை காட்டி அவர்கள் மனிதர்களை எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறார்கள் என்பதையும் இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிந்து கொண்டது கொண்டார்கள் என்று சொன்னால், ஆக மாயமான விளம்பரத்தை வைத்துக்கொண்டு அந்த பொருட்களை போய் வாங்கக்கூடாது. ஆக அறிவுன்னா அது எப்படி இருக்கணும்? நுட்பமாக இருக்கணும். ஆக நுண், அடுத்து மாட்சிமைப்பட்டதாக இருக்கணும். அதாவது மாட்சிமையான பெருமை தக்கதாக த தரத்தக்கதாக இருக்கணும். நுழைன்னா ஆராய்ச்சி பண்ணணும். இப்படி இருந்தால் தான் அது அறிவு. அப்போ ஒரு பொருளை நீ வாங்குற, அது ஆறே வாரத்தில் சிவப்பழகுனா வருமா? அதில் என்னென்ன கலவைகள் இருக்குது, அது எப்படி அந்த நிறத்தை தரும்? உண்மையிலேயே நம்ம தோலுக்கு எழுது மெலனின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் இருக்கே, அதுதானே நம்முடைய முகத்துக்கு நம்ம தோலுக்கு நிறத்தை தரும். அதை விட்டுட்டு இதை பூசினா அந்த நிறம் எப்படி மாறும்? எப்படியெல்லாம் யோசிக்கிறதே இல்லை பார்த்துங்க நம்முடைய சமூகத்து மக்கள். ஆகையினால தான் உண்மையான அறிவு என்பது நுட்பமாக இருக்க வேண்டும், அடுத்து மாட்சிமைப்பட்டதாக இருக்க வேண்டும், ஆராய்ச்சி உடையதாக இருக்க வேண்டும், கல்வி என்ற அறிவை பெற்றதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவன் கற்றவன். இந்த இப்படிப்பட்ட ஆராய்ச்சி இல்லாமல் இருக்கின்ற ஒருவனுக்கு உருவம் மட்டும் அழகாக இருக்குயா, நல்ல செவத்த ஆள், செவத்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அப்படியே சொல்கிறேன்ல, சிலை செதுக்குன மாதிரி, சிற்பி செதுக்காத பொற்சிலையோன்னு ஒருத்தன் சொல்கிறேன். ஆக சிற்பி செதுக்காத பொற்சிலையோ அப்படின்னு சொல்லி உருகலாமே தவிர என்ன பயன்? அதனால் ஒரு பயனும் இல்லையே. வெற்று அழகு அழகு கிடையாது. அப்போ அழகு என்பது என்ன? உயிர் என்பது என்ன? அந்த மானுடன் பெற்றிருக்கின்ற வளமாகிய கல்விதான். ஆக ஒருவனுக்கு உண்மையான வளம் என்பது அவன் அறிவினாலே பெற்றிருக்கின்ற அந்த கல்வி செல்வமே தவிர மற்ற மற்றையவை எதுவும் இல்லை என்று சொல்வதற்காகத்தான் நுண் மான் நுழை புலன் இல்லான் எழில் நலம் மண் மான் புனைபாவையற்று. மண்ணாலே அழகாக செய்யப்பட்ட பொம்மையை போன்றதுன்னார். ஏன்னா வள்ளுவர் காலத்தில் மண்ணினாலே தான் சிலை செய்திருக்கிறார்கள். அப்போ செல்லுலாய்டெல்லாம் இல்லை. நான் நமக்கு புரியணுங்கிறதுக்காக பிள்ளைகளுக்காக நான் சொல்கிறேனே தவிர அப்போ செல்லுலாய்டு பொம்மையெல்லாம் இல்லை. அப்போ அந்த காலத்தில் மண்ணில் செய்த பொம்மை, அதுக்கு பின்னால் கல்லிலே வடித்திருக்கின்ற ஒரு சிற்பம், கல்லிலே கலை ம ம கல்லிலே கலைவண்ணம் கண்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. அப்போ கல்லிலே கலைவண்ணம் இருக்கக்கூடிய ஒரு அழகான பெண் இருக்குன்னா அந்த கற்சிற்பத்தை கொண்டு வந்து வைத்து இவளை நான் மனைவியாக வைத்துக் கொள்வேன்னு சொன்னால் உன்னை பைத்தியம் நினப்பானா, எவனாவது ம மதிப்பானா உன்னைய? ஆக கல்விங்கிற ஒன்று இல்லை என்று சொன்னால் உன்னை யாருமே மதிக்க மாட்டார்கள். உன்னுடைய அழகு வெற்று அழகு, அந்த அழகை கண்டு யாரும் மயங்க மாட்டார்கள். எனவே படியுங்கள், நன்றாக துறைதோறும் துறைதோறும் படியுங்கள், துறைதோறும் கற்று அதிலே வல்லுநனாக மாறுங்கள். ஆக வல்லுனர் என்று சொல்லி வாருங்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆக இருவருக்குமே கல்வி சமமானது. ஆக வெற்று அழகு அழகு கிடையாது என்பதைத்தான் நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவையற்று. ஐயா இங்கே இல்லான் அப்படின்னு தானே சொல்லிருக்கிறாரு, அப்போ ஆண்பாலில் தானே சொல்லியிருக்கிறாரு, அப்போ பெண்பாலுக்கு சொல்லலையே. அதான் ஏற்கனவே நான் விளக்கம் சொல்லியிருக்கிறேன். நஞ்சு உண்டான் சாவான்னா நஞ்சு உண்டவளும் சாவாள்னு சொல்லி இலக்கணத்தில் சொல்லுதில்ல, இனம் இனங்குறித்தல் சொல்லுதில்ல. அப்போ நுட்பமான மாட்சிமைப்பட்ட ஆராய்ந்த அறிவில்லாத பெண்ணாக இருந்தாலும் சரி அவளும் பொம்மை தான், செல்லுலாய்டு பொம்மை தான். ஆக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இருவருக்கும் கல்வி அடிப்படை. கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம். யார்? பாரதிதாசன். அங்கே புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர் விளைவதில்லை என்று சொன்னார். ஆகையினால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வெற்று அழகு, உடல் அழகு அழகு அன்று, அவருடைய கல்வி அறிவுதான் அழகு என்று சொல்லி முடிக்கின்றார். நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. எவ்வளோ அருமை பாருங்க. அதாவது செல்வம் செல்வம்னு எல்லாம் ஓடுறான். டாக்டர் மூவா தான் சொல்லுவார், அதாவது இந்த செல்வம் சேர்ப்பதை ஒரு ஓட்டப்பந்தயம் போல நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஓட்டப்பந்தயத்திலே எவன் முந்தி வருகிறானோ அவருக்கு பரிசு தருவார்கள். அதுபோல செல்வத்திலே யார் முந்தி வருகிறார்களோ அவர்கள்தான் உயர்ந்தவர்கள் என்று இந்த சமூகம் கருதி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த சமூகம் அந்த ஓட்டப்பந்தயத்திலே எவன் பின்னே வந்து அறிவால் வல்லவனாக இருக்கிறானோ அவனை இந்த சமூகம் போற்ற வேண்டும் என்று மூவா அவர்கள் ஒரு செய்தியை குறிப்பிடுவார்கள். ஆக ஓடுகிறார்கள் ஓடுகிறார்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள் பணத்தை நோக்கி. ஆகையினால தான் என்ன சொல்றார் பாருங்க, கல்லார்கண் பட்ட திரு, கல்வி அறிவு இல்லாதவனிடம் செல்வம் வாய்த்தால், திருனா செல்வம்னு அர்த்தம், செல்வம் வாய்த்தால் அது என்ன செய்யும்? இன்னாதே துன்பத்தைத்தான் தரும். யாருக்கு? அந்த உடையவனுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும். அதான் சொல்கிறான்ல, ஆடிய ஆட்டம் என்ன பாடிய பாட்டு என்னன்றான்ல. என்ன இன்னொரு பாட்டு சொல்லுவார்ல, அதாவது அற்பனுக்கு வாழ் வந்தால் அர்த்தராத்திரியிலும் கொடை பிடிப்பாம்பா. ஏன்னா அப்படி செல்வம் சேர சேர ஒரு செருக்கு, ஒரு ஆணவம், நான் பெரிய பணக்காரன் என்ற ஒரு ஆணவம் வரும். அந்த ஆணவம் வந்தாலே தன்னை ஒத்த மனிதனை அடிமைப்படுத்த தொடங்கி விடுவான். அடிமைப்படுத்த தொடங்கி என்ன செஞ்சிருவான் அப்படின்னா, அவனால் எந்த விதமான பயனும் இருக்காது. ஆகையினாலே செல்வம் என்பதை நாம் ஒரு அது தேவைதானே தவிர அதுவே தேவை என்று இருக்கக்கூடாது. ஆகையினால தான் கல்லாகன்பட்ட திரு, கல்வி ஆராய்ச்சி இல்லாதவனிடம் செல்வம் வந்து சேர்ந்தால், அல்லது ஒரு சிந்திக்கின்ற அறிவை தரக்கூடிய கல்வி இல்லாதவனிடம் செல்வம் சேர்ந்தால் அது என்னது? இன்னாதே துன்பத்தைத்தான் தரும். அப்ப கல்வி கற்றவன் வறுமையா இருக்கான் ஐயா, அவன் அவன் எப்படிப்பட்டவன் ஐயா கேட்குறான்ல பையன், அவன் எப்படிப்பட்டவன்யா? அவன்கிட்ட வறுமை இருந்தால் கூட பரவாயில்லப்பா. என்ன சொல்கிறார்? நல்லார்கண்பட்ட வறுமையின், அது உருவமே ஐயன்னுங்கிறத ஓ ஓமை உருவா நாம் எடுத்துக்கொள்ளணும். அதாவது ஒப்பு உறழ்வுன்னு சொல்லுவாங்க, இங்கே உறழ்வு என்று சொல்லக்கூடிய நிலையில் எடுத்துக்கணும். நல்லார்கண்பட்ட வறுமையின் அப்படின்னா என்ன அர்த்தம்? கற்றறிவு, அதாவது மிக உயர்ந்த கல்வி அறிவு உடையவனிடம் வறுமை வாய்ந்தால் அவனுக்கு துன்பம்தான். வறுமை இருக்குன்னா அது துன்பம்தான். ஏன்னா கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமைன்னு சொன்னான். ஆக வறுமை கொடிது தான். ஆனால் அந்த வறுமை இருந்தாலும் கூட ஒருவன் கல்வியிலே மேம்பட்டு இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக மிக அண்மை காலத்தில் இஸ்ரோவிலே இருக்கின்ற தலைவர்கள் எல்லாமே அரசு கல்லூரியில் படித்த, அரசு பள்ளியிலே படித்தவர்களாக இருக்கிறார்கள்.
மயில்சாமி அண்ணாதுரை ஆகட்டும், இன்னும் அடுத்து வரக்கூடிய இன்னும் பலர், ஒவ்வொரு பேராக சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல அது ஒரு மாதிரி தெரியும், அப்படி பலரும் இருக்கிறார்கள். அதே மாதிரி இஸ்ரோவில் பணிபுரியக்கூடிய பலரும் கூட ஒரு சாதாரண பள்ளியில் படித்து இன்றைக்கு பெரிய அறிவியல் அரிய மேதைகளாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஏன் அப்படி படித்தார்கள் என்றால் அவர்களை வாட்டிய வறுமை. அந்த வறுமையினாலே அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அந்த வறுமையையே உரமாக்கி கொண்டு அங்கே பயிர் விளைவிக்கின்றார்கள். என்ன பயிர்? கல்வி பயிரை விளைவிக்கிறார்கள். விளைவித்து அது அது அந்த வறுமை அவர்களை ஒன்றும் செய்யவில்லை. அவர்களுடைய அறிவு என்று சொல்லக்கூடிய அது மேலும் மேலும் தூண்டப்படுகிறது. தூண்டுவதனாலே அவர்கள் மேல் நோக்கி வளர்கிறார்கள். மேல் நோக்கி வளர்ந்து என்ன செய்கிறார்கள்? தனக்கும் பயன்படுகிறார்கள், இந்த உலகத்திற்கும் பயன்படுகிறார்கள். ஆக நல்லார்கள் பட்ட வறுமை கொடிதுதான், இருந்தாலும் அதைவிட கொடுமையானது எது என்று சொன்னால் இந்த ஒன்றும் கல்வியே இல்லாதவனிடம் வாய்க்கின்ற அந்த செல்வம். ஆக கல்வி இல்லாதவனிடம் வாய்க்கின்ற செல்வமானது அறிஞனிடம் வாய்க்கின்ற வறுமையை காட்டிலும் கொடிது. ஏனென்றால் அந்த வறுமை இருந்தாலும் அதை அவன் முற்ற தாண்டி அவன் தன்னையும் வாழ வைத்து கொண்டு பிறரையும் வாழ வைப்பான். இவனோ செல்வம் இருக்கின்ற ஒரே செருக்கினாலே தன்னையும் அழித்து பிறரையும் அழிப்பதற்கு முயல்வான். ஆகையினால்தான் இந்த ரெண்டையும் ஒரு வித்தியாசப்படுத்தி காட்டுகிறார். செல்வம் பெரிதா கல்வி பெரிதா என்று சொல்லும் பொழுது கல்விதான் பெரிது எங்கே என்று இங்கே வள்ளுவர் தீர்ப்பளிக்கிறார் என்பதாக காண்கலாம். அடுத்து இங்கே அடுத்த திருக்குறள், மேல் பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்து இலர் பாடு. கொஞ்சம் பரிமேலழகர் இதில் கொஞ்சம் முரண்பட்ட செய்தி தான் சொல்கிறாரு. அது அவர் காலத்துக்கு ஏற்ற போல. அதான் மேல் பிறந்தார்னா என்ன நினைக்கிறாருன்னா உயர்ந்த ஜாதின்னு நினைக்கிறார். கீழ் பிறந்தார்னா கீழ் ஜாதின்னு அவர் நினைத்து எழுதியிருக்கிறார் பரிமேலழகர். ஏன்னா வள்ளுவரை பொறுத்தளவில் அந்த ஜாதி வேற்றுமை பார்க்காதவருங்கிறது தெரியும். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்னவர். அப்படிப்பட்டவர் எப்படி ஜாதி வேற்றுமையை வைத்து எழுதியிருப்பார்? இல்லை, மு முன்னால் சொன்ன குறளுக்கு அடுத்த குறள் விளக்கம் எப்படி? அதாவது செல்வம் மிகுந்தவன், செல்வம் இல்லாதவன், ஒருவன் உயர்ந்த பணக்காரன், ஒருவன் மிகுந்த ஏழை, இந்த ரெண்டு தான். மேல் பிறந்தார் ஆயினும், செல்வ வளமிக்க ஒரு குடும்பத்திலே ஒருவன் பிறந்திருந்தால் ஆயினும், கல்லாதார் படிக்காதவன், கீழ்ப்பிறந்து பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. அதாவது பாடு என்று சொன்னால் பெருமைன்னு அர்த்தம். ஆக அவன் வறுமையிலே ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் அந்த ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவனுக்கு சமமாக அவன் மதிக்கப்பட மாட்டான். ஆக மேல் பிறந்தார் கீழ்பிறந்தும் என்பதற்கு மேல் பிறந்தார் என்றால் செல்வ நிலையிலே சொல்லுவாங்கள்ல, born with the silver spoon அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவான். அதாவது அப்படி பிறக்கும் போதே அவ்வளோ பெரிய பணக்காரனா, இவன் பிறக்கும் போதே வறுமையில் பிறந்திருக்கான். இப்போ இந்த ரெண்டு பேரையும் ஒப்பிடும் பொழுது இந்த பிறந்த வறுமையிலேயே பிறந்திருக்கிறான் இல்லையா, அவன் வந்து கல்வி கற்று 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 மேலே வர்றான். இவன் உயர்ந்த குடும்பத்தில் செல்வந்த குடும்பத்தில், இந்த இதில் கூட ஒரு பாட்டு இருக்கும் நற்றிணையில். அதாவது எப்படின்னா, ஒரு செவிலித்தாய் என்ன பண்ணுவாளாம், இப்போ தங்க கிண்ணத்தில் பாலை வச்சுக்கிட்டு ஒரு அந்த சின்ன குழந்தைய பார்த்து, அந்த சிறுமியை பார்த்து, அம்மா குடி குடி, பிரசம் கலந்த வெண்சுவை தீம்பால் விரிகதிர் பொற்கலத்து ஒருகை ஏந்தி புடைப்பில் சுற்றும் பூந்தலை சிறுகோல் உண் என்று ஒக்குவு படைப்ப அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவ்வளவு செல்வ சீமாட்டியாக அந்த பிள்ளை பிறந்திருக்கு. அப்படி பிறந்தது இருந்தாலும் கல்வின்னு ஒன்று இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா அந்த சீமாட்டியால் எந்த பயனும் இல்லைங்கிறத நம்ம இந்த குறள் வாயில தெரிந்து கொள்ளலாம். ஆக மேல் பிறந்தாராயினும் செல்வ வளமிக்க குடும்பத்தில் பிறந்தாலும் கல்லாதார் படிப்பறிவு இல்லாதவர்கள் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. ஆக வறுமை கோட்டுக்கு கீழே இருந்த குடும்பத்தில் பிறந்து கற்று வல்லவராக இருக்கிறார்களே அவர்களுக்கு சமமாக மதிக்கப்பட மாட்டார்கள். அப்ப கல்விதான் மதிப்புக்குரியது, கல்விதான் உண்மை செல்வம் என்பதை இங்கே சொல்லுகிறார். அடுத்த குறள் தான் ரொம்ப அருமை. என்ன? விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். முடிச்சிட்ட. படிக்கலையா நீ விலங்கு, படிச்சையா நீ மனிதன். அவ்வளோதான் சுருக்கமாக சொன்னான். அதாவது என்ன சொல்கிறார் பாருங்க, இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர், உயர்ந்த நூல்களை கற்று வல்லவ வல்லவர்களாக இருக்கின்ற சான்றோர்களை சான்றோர்களோடு ஏனையவர். ஏனையவர் என்றால் என்ன பொருள்? கல்லாதவர்கள் என்று பொருள். அந்த கல்லாதவர் விலங்கொடு மக்கள் அனையர். விலங்குக்கும் மக்களுக்கும் என்ன வேற்றுமையோ அந்த வேற்றுமை. அப்ப விலங்கு என்று சொல்வது கல்லாதவர்களை, மக்கள் என்று சொல்வது யார? கற்றவர்களை. அப்ப இதை இப்படி படிக்கலாம். எப்படின்னா, இலங்கு நூல் கற்றார் மக்கள் அனையர், ஏனையவர் விலங்கொடு அனையர். அவ்வளவுதான். ஆக கல்வி கற்றவர்கள் மக்கள், அவர்களைத்தான் மானுடர் என்று சொல்ல வேண்டும். காரணம், இயற்கையாகவே ஆறாவது அறிவை பெற்றிருக்கின்ற ஒரே இனம் மாந்த இனம். அந்த ஆறாம் அறிவே எதற்கு என்று சொன்னால் மேலும் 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 கற்று வளர்ந்து கொண்டே இருப்பதுதான். ஏற்கனவே சொன்னது போல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே யானை எப்படி இருந்துச்சோ அப்படித்தான் இன்றைக்கி யானை இருக்குது. ஒரு யானை கூட ஒரு ட்ரெஸ் போட்டு பார்க்க முடியல. அதே மாதிரி ஒரு பதினையாயிரம் ஆண்டுகளோ வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து எப்படி இருந்ததோ, ஒரு குரங்கு எப்படி இருந்ததோ அப்படித்தான் ஒரு குரங்கு இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் ஏதாவது ஒரு ஆடையை தைச்சி போட்டுட்டு வெளியில் வருதா? <laughs> இல்லை இல்லை. ஆக அவைகள்லாம் விலங்குக்கு வளர்ச்சியே கிடையாது. என்ன தோற்றமாக அந்த தோற்றத்தோடு தான் இருக்குது. ஆனால் ஆறாவது அறிவை பெற்றதுனால பகுத்தறிவை கொண்டு மானுடன் இன்றைக்கு என்ன அளவுக்கு வளர்ச்சிட்டான். ஒரு பாடலே உண்டு இல்லையா? அதாவது பறவையை கண்டான், விமானம் படைத்தான், பாயும் மீனில் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான், வானொலி படைத்தான் அப்படின்லாம் சொல்லுவான். ஆக இப்படியெல்லாம் மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து கொண்டே இந்த மானுடம் வருகிறது என்று சொன்னால் அது அறிவுதான். அந்த அறிவை பெறுவது கல்வியினால்தான். ஆக கற்றவர்கள் மக்கள், கல்லாதவர்கள் விலங்கு என்று சொல்லிவிட்டார். ஆகையினால் அந்த கல்வியினுடைய பெருமையை உடன்பாட்டு முகத்தாலும் சொல்லி எதிர்மறை முகத்தாலும் சொல்லி இங்கே கல்வியின் பெருமையை எடுத்து காட்டுகிறார். அடுத்து வருகின்ற அந்த தலைப்பு கேள்வி என்ற தலைப்பு, அதுவும் கல்வி சார்ந்த ஒரு தலைப்பு. அதை அடுத்த பதிவாக காண்போம் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.